இந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு என்னை இங்கே கமிஷனர் அவர்கள் எல்லாரும் எனக்கு அழைப்பு கொடுத்து என்னுடைய அன்பு கூறிய அண்ணன் ரகு அவர்கள் இங்கே கண்டிப்பாக வரணும் சொன்னாங்க எனக்கு நாலு நாளைக்கு முன்னாலே பொங்கல் வந்து ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு இங்கே வந்து இந்த விழாவை கொஞ்சம் மக்களோட மக்களாக சேர்ந்து சிறப்பாக பண்ணணுங்கிற எனக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு அந்த ஆசை இந்த

திருப்பி சென்னைக்கு போனோம் நிறையா வேலை இருக்கு உங்களுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு மாடு பிடிச்ச அனுபவம்லாம் ஆ மாடை பார்த்து ஓடி இருக்கேன் அதெல்லாம் பிடிச்ச அது எங்கே வருது தெரியும் தெரியாது எல்லாம் மாடு கொஞ்சம் கண்ட்ரோலாக வர்றாங்க அப்போல்லாம் மாடு இங்கே பேசிக்கிட்டு இருப்பேன் பின்னால் அவனுக்கு குறித்தி தீட்டு போயிடும் இப்போ எல்லாம் கண்ட்ரோல்லாம் பண்ணிச்சு இப்போல்லாம் கண்ட்ரோலோட போய்கிட்டு இருக்குல்ல ஜல்லிக்கட்டு ரொம்ப சிறப்பாக அழகாக இன்னைக்கு பெரிய லெவலில் போயிட்டு இருக்குல்ல அது போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் போய் பார்ப்பேன் இல்லைன்னா உங்களை சிறப்பாக முடிச்சிட்டு போய் ஊரில் போய் மற்ற வேலையில் பார்க்கணும் அடுத்த படம் தயாராகிட்டு இருக்கோம் இப்போ கேங்கர்ஸு சுந்தரிச்சி படம் கேங்கர்ஸ் பௌத் பாசி சேர்ந்து மாரிசன் படம் இப்போ ரெண்டு படம் ரெடியாக இருக்குது நீ அடுத்த பிரபலம் நானும் சேர்ந்து ஒரு படம் எடுத்துகிறோம் அடுத்த பிரபலம் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அதாவது ஷூட்டிங் இப்போ ஏப்ரலில் ஆரம்பிச்சிட்றாங்க மார்ச்சில் மேடையில் பேசும்போது ஒரு கோரிக்கை ஒன்று வச்சீங்க அது இப்படி என்ன கோரிக்கை ஆக்சலாம் ஏரியமா இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்க கொஞ்சம் ஏளைய கொஞ்சம் பார்த்து போடுங்கன்னு அது ஒன்றும் ஜாலியான மட்டும் தானே அத என்ன கோரிக்கை வெளிய சொன்னா அது தப்பு இல்ல என்ன சார் ஏழை வாளை கொஞ்சம் பார்த்து போட்டுருங்க அவ்வளோதான் அவர் கிட்ட நீங்க ஃபீல் வேற ஏதாவது

க் பாட்டோம் அப்புறம் ஹீரோ குழு காம்பினேஷன் இருக்கும் தனியா ஹீரோ பண்ணுவேன் இப்படி மூணு வருஷம் கையில கையில் கை வசம் வச்சிருக்கோம்ல அதனால இப்ப ட்ராக் பண்ற காமெடியெல்லாம் இப்போ இல்ல இப்போ அதனால இப்ப கதையோட வர்றது இப்போ கேங்கர் சிங்கில் படம்னா கதையோட ஹீரோ கூட வந்து ஒரு ஆதவன படம் மாதிரி முழுக்க முழுக்க இந்த மாதிரி கதையில செலக்ட் பண்ணிட்டு